சித்தப்பான்னு சொல்லுவா, பெரியப்பான்னு சொல்லுவா.
என்னன்னாலும் சொல்லிக்க.
ஆனா ஒண்ணு ஒண்ணு நான் சொல்ற மாதிரி தான் நடக்கணும். இல்லைன்னு ஆமாம், எடுத்தாங்க.
சொல்லுவாங்க.
அப்போ ஒரு
சித்தப்பா கொஞ்சம்
வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, நம்ம ஒவ்வொரு சீசனுக்கும் வலை ரெடி பண்ணி போட்டுக்கிட்டே தான் இருப்போம். இதுக்கு முன்னே 3 மாதத்துக்கு முன்னோட சொன்னோம் 2.5 லட்ச ரூபாய்க்கு வலை ரெடி பண்ணி போட்டோம்னு. 3 மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ள மறுபடியும் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு வலை ரெடி பண்ணி இந்த பாருங்க ஏற்றிக்கிட்டு இருக்கோம். புதுசு தான், பிறத்துலேருந்து எல்லாமே புதுசு. குண்டு இதில் எந்த என்னன்னா கீழ்ப்பகுதி தண்ணியில் தாழ்ந்து நிற்கிற சைடு வந்து இந்த மாதிரி இங்கே கொண்டு வரோம். தாழ்ந்து நிற்கிற சைடு இந்த மாதிரி ஈய குண்டு. ஏன்னா நம்ம கடலில் போடும்போது இரும்பில் போட முடியாது, துரு பிடிக்கும். அதனால ஈயத்தில் போட்டுப்போம் இந்த குண்டு. அப்புறம் பாருங்கள், 3ஆம் நம்பர் பெறம் ரெட்டையா. இந்த சைடு வந்துக்கிட்டு 5ஆம் நம்பர் பெறம் டவுலு. அப்புறம் மாலு இது 60 32 நரம்புடைய கண்ணியுடைய அளவு. அப்புறம் இது வந்து 40 தாட்டு 270 இதோடைய அசைவு. இதெல்லாம் நம்பர் கணக்கு. ஒவ்வொரு வலையும் இருக்குது. இப்போ நம்ம மீன் பிடிக்கிறோன்னா எல்லாருமே ஒரே வலையை வச்சு எல்லா மீனையும் பிடிச்சிட முடியாது. ஒவ்வொரு மீன் பிடிக்கிறதுக்கும் ஒவ்வொரு வலை இருக்கும். இப்போ வந்து இதுக்கு நம்ம போயா கட்ட போகிறோம், அதைத்தான் நீங்கள் பார்க்க போறீங்க. முதல்ல இந்த வலை எப்படி தயார் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு முழு தயார் பண்ணுற வீடியோ தனியாக போடணும்னு ஆசை இருக்குது. அது வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ், அதுக்கு நம்ம மெனக்கெட்டு வீடியோ எடுத்து பண்ணணும். அதை நம்ம பண்ணிடுவோம். முதல்ல இந்த வலை வந்து எப்படி வரும்னா இந்த இருக்கு பாருங்க, நம்ம வந்து இப்படி மூட்டையை வாங்கிடுவோம். எவ்வளோ மால் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா? அப்படியே உங்களுக்கு பிரித்து காமிக்கிற மாதிரி டோட்டலாக இது ஃபுல்லாகவே இந்த வலை தான்.
இது என்ன கவரா? கவரா?
என்ன ஒன்று இங்கே கட்டி இருக்கா, பொருள் இருக்கா, இதை தான் கட்டி வச்சுருக்காங்க. இந்த இருக்கு பாருங்க, ஃபுல்லாகவே வலை தான். அப்படியே ஃபுல்லாக இப்படி வரும், இந்த மாதிரி வரும். இப்படி வர்றதை தான் நம்ம வந்துக்கிட்டு அப்படி ரெடி பண்ணியிருக்கோம். அதை உங்களுக்கு காமிக்கிறோம். இப்படி இந்த மூட்டை ஃபுல்லாக வந்திருக்கு. இதை மாதிரி இப்படி இருக்குமா? இதை வந்து நாங்கள் முதல்ல இந்த கையை இப்படி ரோப்பு மாதிரி இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இப்படி இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இழுத்து போட்டு இந்தா இருக்கு பாருங்க பாப்பா நவலுமா, இந்தா இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு சைடு இப்படி அடிக்கிடுவோம். இதை இப்படி அடுக்கிட்டு இதோட இந்த வேலை முடியாது. இதுக்கு மேலே இன்னொரு தாட்டை பொறுக்கணும். அது வந்து ஒரு வேலை. இதை அடுக்கிறதுக்கு 2 பேர் வேலை பார்த்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். தாட்டை குறைக்கிறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். மாட்டி கட்டுறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் போயா பிடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். இப்படி அதை கால்குலேட் பண்ணோம்னா அந்த இருந்தாலும் ஒரு வலை தயார் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிரும்.
உங்கள் நம்பரு சரி, நான் உங்கள் நம்பரை நான் அவருக்கு அனுப்பி வைக்கிறேன், அவர் ஃபோன் பண்ணுவார். இது வந்து இப்படி இப்படி இழுத்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அப்படி இருக்கிறத தான் நம்ம இப்படி இழுத்து போட்டிருக்கோம். இழுத்து போட்டு அதை வந்துக்கிட்டு இங்கே இப்படி பொறுக்கணும். பொறுக்கிறத பார்த்தீங்களா? உங்களுக்கு இப்போ போயா கட்டுவோம் வாங்க. இந்த போயா கட்டி நெருக்கிட்டே போவோம்.
மூணு தான் கிடக்கு.
ஊசி எங்கடா?
மலைக்கு விட்டு.
இப்போ வந்து நம்ம போயா கட்ட போகிறோம். கிட்டத்தட்ட பாருங்க எவ்வளோ வலைக்கும் போயா எல்லாரும் கட்டிட்டாங்க.
ஆ.
நம்ம வந்து போயா பிடிக்க போகிறோம். போயாவுக்கு வந்து போடும்போது எப்போவுமே இந்த தாட்டு ரெண்டு போட்டுறணும், கண்ணி ரெண்டு கண்ணி போட்டுறணும். இதில் மொத்தம் ரெண்டு இது இருக்குது, மூணு லேயர் இருக்குது இதில். பாருங்கள், உள்ளே ஒரு நெட்டு இருக்கா? பாப்பா உளுந்துராது. உள்ளே ஒரு நெட்டு இருக்கும், அப்புறம் மேலே ஒரு நெட்டு இருக்கும். இது ஒரு நெட்டு, அதே மாதிரி கீழே ஒரு தனியாக நெட்டு இருக்கும். மொத்தம் மூணு நெட்டு சேர்ந்து தான் இந்த வலை நாங்கள் தயார் பண்ணுவோம். இதில் ஒரே ஒரு அந்த உள்ளே இருக்கு பார்த்தீங்களா, இந்த உள்ளே இருக்கிற அந்த சின்ன நெட்டை மட்டும் வச்சு தனியாக மீன் பிடிப்பாங்க. அதில் அதை விட இதில் அதிகமாக மீன் மாட்டும். ஏன்னா இந்த பெரிய நெட்டுக்குள்ளோட போய் இதுக்குள்ள தொட்டி மாதிரி இப்படி கலந்துக்கிறோம் மீன். போய் பிடிப்போம் முதல்ல. வச்சு சும்மா நல்லா இப்படி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி போயாவை இப்படி நம்ம இப்படி கட்டணும். இதில் ரெண்டு மாடலில் போயா கட்டுவாங்க. சில பேர் உள்ளே போட்டு கட்டுவாங்க. உள்ளே போட்டு போயா கட்டுறதுனால என்ன ஆகும்னா, சில டைங்களில் போயா கம்மி ஆகிட்டாலோ கூட ஆகிட்டாலோ நமக்கு வந்து போயாவை ஏற்றுறதுக்கு இறக்குறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இதே நம்ம வெளியே வச்சு கட்டுறோம்னா தேவைன்னா போயாவை வந்து கட் பண்ணிக்கிடுவோம். நம்ம கட் பண்ணிவிட்டு குறைச்சிக்கிறலாம், கூட்டிக்கிறலாம். அதுக்காண்டி தான் இந்த மாடலில் போயா கட்டுறது.
கால் இருக்கு. இதா பாருங்க.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கிற வேண்டியதான். இப்போ வந்து போயா இப்படி இப்படி அழகாக கிடக்கு பார்த்தீங்களா, இப்படி வந்துடும். அப்புறம் 1 2 3 4 5 6 7 8. இதில் என்ன என்ற அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இருக்கு பாருங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒன்று கட்டியிருப்போம். இந்த கவுண்டிங் தான் 1 2 இந்த மாதிரி 8 விட்டு 7 விட்டு 8வதுல நம்ம வந்து கட்டிக்கிற வேண்டியதான்.
அதே மாதிரி அதே ப்ராசஸ் தான். ரெண்டு கன்னி ஒரு தாட், ரெண்டு தாட். இப்படி இதை வந்து இந்தா இருக்கு பாருங்க. இந்த பெரத்தை இதுக்குள்ளே உள்ளே விட்டுறணும். உள்ளே விட்டு அப்படியே திருப்பி அப்படியே ஒரு மாதிரி கட்டு. இந்த மாதிரி தான் இவ்வளோ நேரம் அவங்க எல்லாருமே கட்டி ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க. எவ்வளோ வலை முடிஞ்சிருச்சு, நெருங்கிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு வலை தான் இருக்குது. அவ்வளோதான். நாளைக்கு மீனுக்கு ஏற்றிட்டு போயிட வேண்டியதான் வலையை ரெடி பண்ணிட்டு. காற்று வேற உரமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் மண்டாடி என்ன சொல்கிறாரு? காற்று என்ன மண்டாடி சொல்லுங்க.
இன்னும் 2-3 நாள் போட்டிருக்காங்க.
3 நாள்.
இந்தாங்க, என்னைய பாருங்க.
3 நாள்
என் தொப்பிய.
3 நாள் கழிச்சு காற்று ஏந்திரும்.
நல்லா இருந்துச்சு.
நினச்ச மாதிரி தொழில் போகலாம். இப்போல்லாம் முன்னையெல்லாம் காற்று கூரை பார்த்து சொல்லுவாங்க. இப்போம்லாம் வந்துக்கிட்டு நெட்டு என்ன நெட்டை பார்த்துட்டு காற்று இவ்வளோ அப்ளிகேஷனில் சொல்லிடுவாங்க.
காற்று
இத்தனையில் போட்டிருக்காங்க, இத்தனை நாளில் ஐயரும், இத்தனை நாளில் உறக்கம் அப்படின்னு. 1 2 3 4 5 6 7 8. போங்க, போய் வாங்கி சாப்பிடுங்க போங்க.
சரி, நான் போன கிட்ட வேணாம்.
ம். ஆ எடுக்கட்டும் எடுக்கட்டும். இந்த நூல் வந்துருச்சு. அது
மேடம்.
சாக்கு இங்க இல்லடா, கீழடா.
இந்த சாக்கு உனக்கு.
அப்பா, நாங்க ரெண்டு கூலி கொண்டு போறோம்.
எனக்கு இப்போ வத்தல் வேணும்.
என்னம்மா
நாலு நாலு வாங்கியிருக்கீங்க.
இந்தா இருக்கு பாருங்க. இப்போ வந்து நூல் வாங்கிட்டு வந்திருக்கு. இது என்னடா நொங்கு ஜூஸாடா?
அவங்களுக்கு மட்டும்.
நம்ம வந்து போயா கட்டியிருக்கோம். ஒரு வலையில் எத்தனை போயா வந்திருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் தொட்டாப்பு. ஒரு போயா, ரெண்டு போயா, மூணு போயா, நாலு போயா, 5 6 7 8 9 10. 10 போயா வருது ஒரு வலைக்கு. ஒரு வலைக்கு வந்துக்கிட்டு 10 போயா வருது. கிட்டத்தட்ட 50 வலையை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் எல்லாம் 50 வலை இருக்குது. இந்த மாதிரி 500 போயா போட்டிருக்கோம். குண்டு வந்து ஒரு வலைக்கு 80 குண்டு. இந்த இருக்கு பாரு, இது வந்து 80 குண்டு.
இந்த வலையெல்லாம் ஒன்று தயார் பண்ணுறதுக்கு வந்துக்கிட்டு 2500 ரூபா வருது ஒரு வலை தயார் பண்ணுறது. ஆ? கடைக்காரன் கொண்டு வந்து இப்போ போய் இறக்கி விட்டுருவேன்.
சொட்டு மருந்து ஆயிடுதியா கண்ணுக்கு? சொட்டு மருந்து.
இல்லை, மாமா வந்து வாயில போடுற சொட்டு மருந்து கேட்குது.
சரக்கு தூக்கி போட்டோம். போடும்போது அத்து பூச்சி பூச்சத்துல. அந்த காயமா இருக்க காலு.
வலைய வள்ளத்தில் இதை மரியாசைக்கு தொங்குதாரு.